Hello viewers, welcome to Extreme Seconds. நீங்கள் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவிங்கில் விரும்பி பார்க்குறவங்களா இருந்தால் இந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த படத்தோடைய பேர் sookshmadarshini. இது ஒரு மலையாளம் படம். இந்த படத்தோட கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த படத்தோட கதையை முழுசாக பார்க்கலாம். படத்தோட ஓப்பனிங்ல ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு வேலை செய்யற லேப்ல தன்னுடைய ஜாப்க்காக எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை டைப் பண்ணிட்டு இருப்பாங்க. வெளியில இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குதுன்னு போய் பாக்குறாங்க. பிரியாவோட காரை யாரோ இடிச்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க யாருங்கிறத மூவியோட லாஸ்ட்ல தெரிய வரும். கர்மா இஸ் பூமரங்கன்றதை இந்த படத்துல நம்ம பார்க்கலாம். இந்த படத்தோட ஹீரோயின் வேற யாருமே இல்லைங்க, ஒரு சீசன்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நஸ்ரியா தான். இவங்க தான் இந்த படத்தோட மெயின் ரோல். இந்த படத்துல இவங்களோட பேரு பிரியா. இவங்க அதிகமாக படிச்சிருப்பாங்க. வீட்டில் இருக்கிறது ரொம்பவே போருங்கிறதால எப்படியாவது வேலைக்கு போயே ஆகணும்னு மும்முரமாக வேலையை தேடிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் ஆண்டனி, இவங்களுடைய மகள் கனி. இவங்க இருக்கிற அக்கம் பக்கத்துல நிறைய வீடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பழக்கமானவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு நெருங்கிய சமுதாயத்துல இருக்கிறவங்கன்னு வச்சுக்கலாம். பிரியாவோட நெய்பர் ஸ்டெஃபிங்கிறவங்களும் பிரியாவும் ஒரு இன்டர்வியூக்கு போயிருப்பாங்க. இந்த பக்கம் காலனில ரொம்ப நாளா பூட்டி இருந்த ஒரு வீட்டுக்கு மறுபடியும் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரான மேனுவலுங்கிறவரும் அவருடைய அம்மாவும் வராங்க. இந்த காலனில இருக்கிற லேடிஸ் எல்லாருமா சேர்ந்து ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அந்த குரூப்ல இந்த மாதிரின்னு சேட் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த மேனுவல்ன்றவனும் அவனுடைய அம்மாவும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு சிட்டி பக்கம் போயிட்டதாவும், அவனுடைய அப்பா அவருடைய ஒய்ஃப் பேர்லயே கிரேஸ் பேக்கரி நடத்திட்டு இருந்தாருன்னு, அவர் இருந்து போனதுக்கு அப்புறம் இப்போ இந்த மேனுவலை இதை நடத்திட்டு இருக்கிறானோ, இப்படியெல்லாம் இவங்க வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மேனுவல் அந்த காலனில இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கேஷுவலாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் பழக ஆரம்பிக்கிறான். பிரியாவோட ஹஸ்பண்ட் ஆண்டனியோடவும் இந்த மேனுவல் நல்ல ஃப்ரெண்ட் ஆயிடுவான். ஒரு நாள் ஃபேமிலியா வீட்டுக்கு வர சொல்லியிருந்திருப்பான். ஆண்டனி, பிரியா, இவங்களுடைய மகளான கனி மூணு பேரும் அவங்க அவனுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டில் மேனுவலோட அம்மா உடம்புக்கு முடியாம இருப்பாங்க போல. அவங்களுக்கு டேப்லெட்டை கொடுத்து படுக்க வச்சு அந்த ரூம் லைட்டை ஆஃப் பண்றான். இவன் பண்றதெல்லாம் பிரியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மேனுவல் மேல பிரியாவுக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல ஒரு பூனையை கல்லால் அடிக்கிறதும், அவன் வீட்டு நிலத்துல துணி கட்டி குச்சியை குத்துறதும் பிரியா அவங்களோட கிச்சன் விண்டோ வழியா பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அவன் ஏதோ ஒரு வித்தியாசமானவனா இவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் ஆண்டனி ஃபேமிலி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் கழிச்சு காலனில இருக்கிற ஜென்ஸுக்கெல்லாம் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருப்பான். அன்னைக்கு மார்னிங் அவனுடைய வீட்டு மேலே ஒரு உடும்பு ஒன்று போயிட்டு இருக்கும். அதை பிடிச்சி சாகடிச்சு அந்த கறியை பீஃப்னு சொல்லி வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாம் குடியும் இந்த கறியையும் கொடுக்குறான். இந்த பார்ட்டிலேயே யார் யார் எங்கெங்க போறாங்க வராங்கன்ற இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கிறான். காலனில இருக்கிற ஸ்டெஃபி ஒரு சிங்கிள் மதரா இருப்பாங்க. இப்படி சிங்கிள் மதரா இருக்கிற இவங்களோட மேனுவல் க்ளோஸா மூவ் பண்றான். அப்படி ஒரு தடவை அவனுடைய பேக்கரியில காஃபியை குடிச்சுன்னு இருப்பாங்க. அந்த சமயத்துல பிரியா கிட்ட இருந்து வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் வருது. நெக்ஸ்ட் டே அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரிக்காக எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருப்பாங்க.
இந்த பக்கம் ஸ்டெஃபி மேனுவல் கிட்ட நீங்களும் வரீங்களான்னு கேட்பாங்க. ஆண்டனி இன்வைட் பண்ண கண்டிப்பா நானும் வருவேன்னு சொல்றான். அந்த பக்கம் பிரியா மேனுவல் அம்மா கிரேஸை வீட்டுக்கு வெளியே பாக்குறாங்க. அவங்க கிட்ட பேசலான்னு பிரியா போறாங்க. கிரேஸும் பேச வராங்க. ஆனா ஏதோ ஒண்ணு அவங்கள பேச விடாம தடுக்குது. எதுவுமே சொல்லாம கிரேஸும் உள்ள போயிடுறாங்க. இதை பார்த்த பிரியா எதுக்காக இவங்க பேச பயப்படுறாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மேனுவலுக்குள்ள என்னமோ இருக்குதுன்னு அவன் மேல இருக்கிற டவுட்டு பிரியாக்கு இன்னும் அதிகமாகுது. இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது மேனுவலோட அங்கிள் ராய், அவனோட கசின் டாக்டர் ஜான் இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பெரிய சதி செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ மேனுவல் பிரியா ஆண்டனியோட வீட்டு மொட்டை மாடியில இருந்து தன்னோட வீட்டு போட்டோங்களை எடுத்து வச்சுன்னு இருப்பான். அது எல்லாம் இவனுடைய அங்கிள் ராய் கிட்ட காட்டி நம்ம வீட்டுல என்ன நடந்தாலும் பிரியா வீட்டு மொட்டை மாடியில இருந்து பார்த்தா தெரியாதுன்னு போட்டோங்களை காட்டிட்டு இருப்பான். அதுக்கு அங்கிள் ராய் பகல்ல பண்றது வேண்டாம், என்ன இருந்தாலும் நைட்ல நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலான்றாரு. இந்த பக்கம் மேனுவலோட கேரேஜ்ல அவனுடைய கசின் டாக்டர் ஜான் பெரிய சின்டெக்ஸ் டேங்க், ஆசிட் கேனுங்க, வுட் கட்டிங் மிஷினுங்களை அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பான். அங்கிள் ராய் மேனுவல் கிட்ட இவன் இந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வருவானான்னு கேட்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஜான் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் கச்சிதமா செஞ்சு முடிச்சிடுவேன்னு சொல்றான். உடனே மேனுவல் அவன் யூகேல படிச்சு வந்திருக்கான், அதெல்லாம் அவன் பண்ணிடுவான்னு சொல்றான். இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதோ பெருசா ஸ்கெட்ச் போடுறாங்க. அது என்னங்கிறது தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இதுக்கு மேலதான் நிறைய திருப்பங்கள் வரப்போகுது, சஸ்பென்ஸுங்களும் பிரேக் ஆக போகுது. அடுத்ததா பிரியா ஆண்டனியோட வெட்டிங் ஆனிவர்சரிக்காக கேக் வாங்குறதுக்கு மேனுவலோட பேக்கரிக்கு போறாங்க. கேக் வாங்கினதும் கேஷ் கொடுக்குறாங்க. இது என்னுடைய ஆனிவர்சரி கிஃப்டா வச்சுக்கோங்கன்னு மேனுவல் சொல்றான். அப்படியே ஈவினிங் பார்ட்டிக்கு வர சொல்லிட்டும் போறாங்க. அன்னைக்கு நைட்டு பிரியாவுடைய நெய்பர்ஸ் எல்லாம் ஆனிவர்சரி பார்ட்டிக்கு வராங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஆயிட்டு இருக்குது. இந்த பக்கம் மேனுவல் ரெடி ஆயிட்டு கையில கிஃப்டோட வரான். அவன் வர்றதுக்கு முன்னாடி அவனுடைய வீட்டில் ஐரன் பாக்ஸோட சுவிட்சை ஆன்ல போட்டுட்டு அவன் வீடு தீ பிடிச்சிட்டு எரியற மாதிரி சில செட்டிங்ஸுங்களெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் இங்க வந்திருப்பான். பிரியா ஆண்டனி ரெண்டு பேரும் கேக் கட் பண்றதுக்காக நின்றுட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல பின்னாடி பாக்குறாங்க, மேனுவலோட வீட்டில் தீ பிடிச்சி எரியறதை பார்த்து எல்லாரும் அங்க போறாங்க. ஐரன் பாக்ஸ் பிளக் ஆன்ல இருந்ததுனால அங்க ஃபயர் ஆயிட்டு அங்க இருந்த கர்டன்கெல்லாம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாரும் அணைச்சிடுறாங்க. ஆனா ரூம்ல விட்டு போயிருந்த மேனுவலோட அம்மாவை அங்க காணோம். எல்லாரும் தேடி பாக்குறாங்க, எங்கேயும் கிடைக்காததுனால கடைசியில போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்களும் தேடி பாக்குறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல மேனுவலோட அம்மா கிடைக்கிறாங்க. அவனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவனை அங்க வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேனுவலோட அவனுடைய அம்மாவை ஒப்படைக்கிறாங்க. இந்த பக்கம் நெய்பர்ஸ் எல்லாருமே மேனுவலோட அம்மா காணுன்றதுனால அவங்களும் பதட்டமா இருப்பாங்க. ஆனா மேனுவல் அவனுடைய அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரான். அப்பதான் இவங்களுக்கு இவங்களுக்கு அல்சைமர்ன்ற வியாதி இருக்குது, அதாவது எல்லாமே மறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டனி இவங்களை இப்படியெல்லாம் தனியா விடாதீங்க, இவங்க கூட யாராவது ஒருத்தங்க இருக்கணும்னு சொல்றாங்க. என்னுடைய பழைய போன்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு கேர்டேக்கர் ஒருத்தவங்களுடைய நம்பர் இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த ஆண்டனி பிரியா கிட்ட சொல்றாரு, மேனுவலோட அம்மா ரயில்வே ஸ்டேஷனை ஏறி தான் வேலைக்கு போயின்னு வந்துன்னு இருந்தாங்க, அந்த ஞாபகத்துல தான் அவங்க அங்க போயிருந்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு பிரியா அல்ஜேரியனா எதுவுமே ஞாபகம் இருக்காதுன்னு சொல்றாங்க. இது மட்டும் எப்படின்னு பிரியா சொல்றாங்க. ஆனா ஆண்டனி அதையெல்லாம் ரொம்ப யோசிக்காம எது எப்படியோ அவங்க அம்மா கிடைச்சிட்டாங்களே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனா பிரியா ரொம்பவே யோசிச்சு பாக்குறாங்க, நான் பார்த்த வரைக்கும் அவங்க நல்லா தான் இருக்காங்க, டேங்க்ல தண்ணி ரொம்ப போனதும் ஆஃப் பண்றது, காயப்பட்ட துணியை எடுத்துன்னு வர்றதுன்னு பண்றாங்க. அல்ஜேரியா இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எப்படி ஞாபகம் இருக்கும்னு இதெல்லாம் எப்படி ஞாபகம் இருக்குன்னு பிரியாவுக்கு மேனுவல் மேல இன்னமும் டவுட் அதிகமாகுது. நெட்டில் இந்த அல்ஜேரியா வியாதியை பத்தின இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறாங்க. மறுநாள் காலையில ஸ்டெஃபியும் மேனுவலும் பேசின்னு இருப்பாங்க. மேனுவலுக்கு அர்ஜென்ட்டா ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கும். அம்மாவை யார் பார்த்துக்குவான்னு சொல்லின்னு இருப்பான். நீங்க ஆஃபீஸ்க்கு போங்க, அம்மாவை நான் பார்த்துக்கிறேன்னு ஸ்டெஃபி சொல்றாங்க. தூரத்துல இருந்து இவங்க பேசுறத பிரியா பார்த்துன்னு இருப்பாங்க. அந்த பக்கம் மீட்டிங் போறேன்னு சொல்லிட்டு Manuel, uncle Roy, doctor John இவங்க மூணு பேரும் மீட் பண்றாங்க. ஜான் ஒரு மெடிசன் பாட்டில் டேப்லெட்ஸை கொடுக்குறான். ஜான் ஒரு மெடிசன் பாட்டிலை கொடுத்து இது பாய்சன், இதை சாப்பிட்டா அவங்க தூக்கத்திலேயே உயிர் போயிடும், இந்த பாட்டிலை ஜூஸ்லேயோ தண்ணிலேயோ கலந்து குடிச்சா டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே மயங்கி விழுந்துடுவாங்கன்னு சொல்றான். ஆனா இனிமே நைட்ல வேண்டாம், டேலியே இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலான்னுட்டு இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பிரியாவுக்கு தலையே வெடிச்சு போகுது. மேனுவலை பத்தின விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு நினைக்கிறப்பதான் நெய்பரும் ஃப்ரெண்டுமான சுலுன்றவங்க கிட்ட இந்த மேனுவல் பத்தின விஷயங்களை சொல்றாங்க. அவனோட நடவடிக்கை செயலுங்க எல்லாம் ரொம்பவே விசித்திரமா இருக்குன்னு பிரியா சொல்றாங்க. இப்படி பிரியாவுக்கு அங்க தலை வெடிக்குதுன்னா இதை பாக்குற நம்மளுக்கு அடுத்தடுத்து என்னதான் நடக்குதுன்னு சஸ்பென்ஸ்ல தலை வெடிக்குது. மேனுவல் எடுத்துன்னு வந்த டேப்லெட்டை பவுடர் பண்ணி அதை மேங்கோ ஜூஸ்ல மிக்ஸ் பண்ணி வைக்கிறான். ஸ்டெஃபியும் மேனுவல் வீட்டுக்கு வராங்க. இந்த ஜூஸை ஒரு பதினோரு மணி அப்படியே அம்மாவுக்கு கொடுங்க, குடிச்ச இருபது நிமிஷத்துலயே அவங்க தூங்கிடுவாங்க. நீங்க இருக்கீங்கன்றதால தான் அம்மாவை விட்டுட்டு போறேன், வேற யாரையும் அலோவ் பண்ணாதீங்க, அவங்க பயந்துருவாங்க. உங்களுக்கும் ஜூஸ் வச்சிருக்கேன், குடிச்சுக்கங்க, இவங்களுக்காக டேக் கேரை பாக்குறதுக்காக தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். மேனுவல் வெளியே போறதை பார்த்த சுலு பிரியா கிட்ட அவன் வெளியே போயிட்டான், இப்போ நேரா அவனுடைய அம்மா கிட்ட போய் பேசு, அங்க ஸ்டெஃபி தான் இருக்கான்னு சுலு சொல்றாங்க. பதினோரு மணி ஆகுது, கிரேஸ்க்கு ஜூஸ் குடிக்க கொடுத்தா எனக்கு வேண்டாங்கிறாங்க. இதை மேனுவலுக்கு ஃபோன் பண்ணி ஸ்டெஃபி சொல்றாங்க, அப்படியெல்லாம் கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, நீங்க ஒரு கிளாஸ்ல ஊத்தி குடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றான். அப்படி குடிச்சதுக்கு அப்புறம் கொடுத்ததுக்கு வாங்கி குடிக்கிறாங்க. அம்மா ஜூஸ் குடிச்சிட்டாங்க, இப்போ நீங்க வீட்டுக்கு போங்கன்னு மேனுவல் ராய் அங்கிளுக்கு சொல்றான். அவரும் கார் எடுத்துன்னு அவங்க வீட்டுக்கு போறாரு. அங்க மேனுவல் வீட்டுக்கு பிரியா போறதை பார்த்த ராய் உடனே அவனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாரு. இந்த பக்கம் பிரியா கிரேஸ் கிட்ட என்னாச்சு எப்படி ஆச்சுன்னு துருவி துருவி கொஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த கேள்விக்கும் கிரேஸ் பதில் சொல்றது இல்ல. அதுக்கு ஸ்டெஃபி தான் பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் மேனுவல் இன்னும் பத்து நிமிஷத்துல அம்மா மயங்கிடுவாங்க, அதுக்குள்ள பிரியாவை அங்கிருந்து அனுப்பிடணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். உடனே ஆண்டனிக்கு கால் பண்ணிட்டு கேர்டேக்கருடைய நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, எனக்கு அர்ஜென்ட்டா வேணுமா இருக்குது கொடுங்க அப்படின்னு கேட்குறான். ஆண்டனி பிரியாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னுடைய பழைய ஃபோன்ல கேர்டேக்கருடைய நம்பர் இருக்கு, உடனே எனக்கு அனுப்புன்னு சொல்றாரு. பிரியாவும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இருபது நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டெஃபியும் மயங்கிடுறாங்க. கிரேஸ் அம்மாவை ராய் கார்ல தூக்கி போட்டுன்னு அங்கிருந்து கிளம்பிடுறான். மறுபடியும் கிரேஸ் அம்மாவை காணோன்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆகுது. போலீஸும் மும்முரமா அவங்கள தேடுறாங்க. ஆனா இந்த தடவை ரெண்டு மூணு நாள் ஆகியும் கிரேஸ் கிடைக்காததால இந்த நியூஸ் நியூசிலாந்துல இருக்கிற கிரேஸோடைய மகளான டயானா, அதாவது மேனுவலோட அக்காவுக்கு தெரிஞ்சு அவங்க இந்தியாவுக்கு வராங்க. இவங்களும் எல்லா இடங்கள்லயும் தேடுறாங்க. இதுக்கு நடுவுல வீட்டை விற்க சொல்லி அதுல வர என்னுடைய ஷேரை கொடுத்தாக்கா நான் எடுத்துன்னு நியூசிலாந்துக்கு போறத டயானா அவங்க தம்பிக்கிட்ட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இன்னும் ரெண்டு நாள்ல நியூசிலாந்துக்கு வர்றதை யாருக்கோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க.
கிரேஸை பத்தின இன்ஃபர்மேஷனும் இன்னும் கிடைக்காம இருக்கும். எவ்வளவு சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரத்துல வீடை விற்க சொல்லி மேனுவல் கிட்ட டயானா சொல்றாங்க. மேனுவலோட அக்காவை பார்த்ததும் பிரியா அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க. நான் உங்க நெய்பர் தான், நிறைய படிச்சிருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், நானும் நியூசிலாந்துல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. இப்படி டயானாவோட பேசி இப்படி டயானாவோட நம்பரை பிரியாவே கேட்டு வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கம் அம்மா கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் எனக்கு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு, இன்னும் டூ டேஸ்ல நான் கிளம்பி போயிடுவேன்னு டயானா மேனுவல் கிட்ட சொல்றாங்க. டூ டேஸ் ஆகியும் அவங்க அம்மா கிடைக்காததுனால டயானா கிளம்பி போயிடுறாங்க. பிரியாவுக்கு மேனுவல் மேல இருக்கிற டவுட்டு ஒரு பக்கம், அவங்க அம்மா காணுங்கிறது இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுல தூக்கம் வராம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல இவங்க விண்டோல இருந்து மேனுவல் வீட்டை பாக்குறாங்க. கிரேஸ் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனே ஆண்டனியை கூப்பிட்டு கிரேஸை பார்த்ததா சொல்றாங்க. நீ தூக்கத்துல இருந்ததால இருட்டுல எதையோ பார்த்து கிரேஸை பார்த்ததா சொல்லிட்டு இருக்க, இப்ப படுத்து தூங்கு, காலையில பாத்துக்கலான்னுட்டு அவர் சொல்றாரு. மார்னிங் ஆனதுமே ஆண்டனி மேனுவலுக்கு கால் பண்ணிட்டு உங்க அம்மா கிடைச்சிட்டாங்களான்னு கேக்குறாரு. இன்னும் கிடைக்கலன்னு மேனுவலும் சொல்றான். இவன் பண்றதையெல்லாம் பார்க்க பார்க்க பிரியாவுக்கு மண்டையை வெடிக்கிற மாதிரி ஆகுது. இந்த விஷயத்த பிரியா நெய்பரான அஸ்ராவும் சுலுக்கிட்டையும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியாவுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டு பிரியா அவங்க ஹஸ்பண்டுக்கும் மகளுக்கும் டின்னரை கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதும் இந்த பக்கம் இவங்க மூணு பேரும் கான்ஃபரன்ஸ் கால் மூலமா பேசிக்கிறாங்க. பிரியா மேனுவலோட காம்பவுண்டை எகிரி குதிச்சு உள்ள போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் யாராவது வராங்களா இல்லையான்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. உள்ள போனதும் ஒரு வழியா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறி போறாங்க. வெளியே விண்டோல இருந்து பார்த்தாக்கா உள்ள யார் இருக்கிறதுன்னு தெரிய வரதுல. ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு வெளியே யார் வராங்க யார் இருக்காங்கன்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஒரு விண்டோவா இருக்கும். இப்படிதான் ஜான் கையில கிளவுஸை மாட்டிக்கிட்டு இருக்கான். சடனா பிரியாவை பார்த்ததும் பயந்துடுறான். இந்த விஷயத்த மேனுவலுக்கு கால் பண்ணி சொல்றான். உடனே மேனுவல் வீட்டுக்கு கிளம்பி வரான். அவன் வர்றதை பார்த்ததும் சுலுவும் அஸ்ரவும் பிரியாவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அங்க இருந்து சீக்கிரமா கிளம்பி வெளியே வராங்க. ஆனா மேனுவல் கிட்ட மாட்டிக்கிறாங்க. இங்க என்ன பண்றீங்க? நான் தான் எங்க அம்மா கிடைக்கலன்னு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னல, அதையும் மீறி வீட்டுல ஆள் இல்லாத டைம்ல இப்படி காம்பவுண்ட் எகிரி குதிச்சு வரீங்களே, இதுல எல்லாம் நீங்க எக்ஸ்பர்ட்டுன்னு எனக்கு தெரியும், ஆனா இதையெல்லாம் இங்க பண்ணாதீங்க, ஆனா இதெல்லாம் இங்க பண்ணாதீங்க அப்படின்னு பிரியா மூஞ்சில அடிக்கிற மாதிரி சொல்றான். பின்னாடியே ஆண்டனி நின்னுட்டு இருப்பாரு. என்னை இன்சல்ட் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அங்கிருந்து மேனுவல் வீட்டுக்குள்ள போறான். அதுக்கு முன்னாடி வெளியில இருக்கிற வால்ல பாத்ரூம் பைப் லீக் ஆகிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நேரா உள்ள போய் பைப் லைன்ல லீக் ஆயிட்டு இருக்குது, ரத்த கரையா இருக்குது, உனக்கு அறிவே இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ஜானை கண்ணா பின்னான்னு திட்டுறான். அதுக்கு என்ன எதுக்குடா நீ கேக்குற, இதை கட்டுனவங்ககிட்ட கேளுறான்னு ஜான் சொல்றான். நான் புதைச்சிடலான்னு சொன்னேன், ஆனா ராய் தான் ஆசிட்ல கலந்து கரைச்சிடலான்னு சொன்னாரு. சரி சரி சீக்கிரமா இதை டிஸ்ட்ராய் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு மேனுவல் சொல்றான். இப்படி யாரையோ சாகடிச்சு அந்த டெட் பாடியை ஆசிட்ல கரைச்சு டாய்லெட்ல ஊத்தி கரைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அந்த பக்கம் பிரியா ஸ்டெஃபியை போய் பார்த்து அன்னைக்கு நடந்ததை பத்தி கேட்டு விசாரிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, நான் எப்பவுமே மத்தியானத்துல தூங்குனதே இல்லை, அன்னைக்கு எப்படி தூங்குனேன்னே தெரியல, நீ தூங்குனதால தான் என் அம்மா காணாம போயிட்டாங்கன்னு மேனுவல் மெசேஜ்ல திட்டினதை பிரியாவுக்கு காட்டுறாங்க. அப்போதான் பிரியாவுக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு தான் கேர்டேக்கருடைய நம்பரை மேனுவல் ஆண்டனி கிட்ட இருந்து வாங்கினது. உடனே அந்த கேர்டேக்கருக்கு கால் பண்ணி உங்களுக்கு மேனுவல்ன்றவர் வேலைக்காக கால் பண்ணியிருந்தாங்களான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. இங்க லீக் ஆயிட்டு இருந்த அந்த இடத்துல மேனுவல் அதே கலர் டிஸ்டம்பர் அடிச்சு அங்க சாக்கு மூட்டைங்களை அடுக்கி வைக்கிறான். இதை பிரியா பாக்குறாங்க. இவங்களுக்கு டவுட் அதிகமாகி சுலு அஸ்மாவை அவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு போய் பார்க்க சொல்றாங்க. அவங்களும் போறாங்க. ஆனா ஜான் அவங்கள வெளியவே தடுத்து நிறுத்தி இங்க யாரும் இல்லை, நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறான். அப்போ பிரியாவுக்கு டயானா ஞாபகம் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றாங்க, உங்க அம்மாவை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதான்னு. இல்லைன்னு மெசேஜ் வருது. நீங்க தான் காம்பவுண்ட் எகிரி குதிச்சு போனீங்களே, என்ன பார்த்தீங்க அப்படின்னு மெசேஜ் வருது. ஒண்ணுமே பார்க்கலன்னு பிரியா மெசேஜ் பண்றாங்க. அடுத்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அம்மா கிடைச்சிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டுன்னு மேனுவல் வீட்டுக்கு வரான். நெய்பர்ஸ் எல்லாம் வந்து கிரேஸை விசாரிக்கிறாங்க. அங்க பிரியாவும் வந்திருப்பாங்க. எங்க போனீங்க, என்ன ஆச்சு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு பிரியா கேக்குறாங்க. வாசல்ல இருந்து இதெல்லாம் கேட்டுன்னு இருந்த மேனுவல், எங்க அம்மாவை நான் தான் ஏதோ பண்ணிட்டேன்னு நீங்க நினைச்சீங்களா? அவங்க மேல நான் உயிரைய வச்சிருக்கேன், நான் எப்படி அவங்கள சாகடிப்பேன்னு சொல்லி அப்ப அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்க இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்றான். பிரியாவும் அங்கிருந்து கிளம்பி வெளியில வராங்க. இவ்வளவு நாளா அவன் மேல சந்தேகம் பட்டுன்னு இருந்தோம், ஆனா அவன் தப்பானவன் இல்லைன்றதை இப்ப அவங்க அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுன்னு பிரியா ஃப்ரெண்ட்ஸுங்களான சுலுவும் அஸ்மாவும் சொல்றாங்க. யார் என்ன சொன்னாலுமே பிரியாவுக்கு அவன் மேல இருக்கிற சந்தேகம் குறையவே இல்லை. மேனியலும் அவங்க அம்மாவை கூப்பிட்டுன்னு பழைய வீட்டுக்கே போயிடுறான்னுட்டு கிளம்பி போயிடுறான். பிரியாவை செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூக்காக கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கிற வழியில டயானாவுக்கு கால் பண்றாங்க. கால் அட்டெண்ட் பண்றதே இல்லை, விடாம ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. போனை ஸ்விட்ச் ஆஃபே பண்ணிடுறாங்க. அப்போதான் லோக்கல்ல இருந்து பேசுற வாய்ஸ் வருது. அப்படின்னா டயானா நியூசிலாந்துக்கே போலங்கிறது பிரியாவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்போ அவங்க போனு யாருக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தா டயானா தம்பியான மேனுவல் வச்சிருக்கிறத நம்மளுக்கு காட்டுறாங்க. உடனே பிரியா டயானாவோட பிஸ்னஸ் பத்தின டீட்டெயில்ஸை சோஷியல் மீடியால தேடுறாங்க. அதுல டயானாவும் அதிதின்றவங்களும், அதாவது ஒரே இனத்தை சேர்ந்த இந்த ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு ஒன்னா இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய காதலுக்கு அடையாளமா ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறதா இருந்திருப்பாங்க. அந்த டைம்ல தான் டயானாவோட அம்மா காணுங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. அவங்க அம்மா கிடைக்கலன்னு தெரிஞ்சதும் உடனே அந்த குழந்தைய தத்தெடுக்கிற விஷயத்துக்காக தான் டயானா நியூசிலாந்துக்கு அர்ஜென்ட்டா போயிருக்காங்க. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வரேன்னு சொன்னவங்க இன்னும் வரலன்ற காரணத்தினால டயானாவை தேடி அவங்க லவ்வர் அதித்தியே இந்தியா வர இருக்காங்கன்னு பிரியாவுக்கு தெரிய வருது. இப்படி இன்டர்வியூ ஹாலில் உக்காந்துக்கிட்டே பிரியா இவ்வளவும் தேடி பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுல அதித்தியோடைய நம்பரை தேடி எடுத்துக்கிட்டு அதிதிக்கு வாட்ஸ்அப்ல சேட் பண்றாங்க. அந்த இன்டர்வியூ ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அதிதிக்கு கால் பண்ணிட்டு நான் டயானாவுடைய ஃப்ரெண்டு தான், நீங்க எங்க இருக்கீங்கன்னு பிரியா கேக்குறாங்க. டயானா என்னை பிக்கப் பண்ணிட்டு வர சொன்னதா அவளுடைய அண்ணன் மேனுவல் வந்திருக்கிறாருன்னு சொன்னதும் அவன் கூட போவாதீங்க, அவன் சரியில்லைன்னு சொல்றதுக்குள்ளேயே வெளியே ஃபோன் பேசிட்டு இருந்தவன் காருக்குள்ள வந்துடுறான். அவனை பார்த்ததுமே ஃபோனை அதித்தி கட் பண்ணிடுறாங்க. வந்தவன் அதித்தியோடைய ஃபேஸ்ல ஸ்ப்ரே அடிச்சு மயங்க வச்சிடுறான்.
அந்த பக்கம் பைப் லீக் ஆயிட்டு பிளட் மார்க் ஆயிருந்த சாம்பிளை பிரியாவுடைய ஃப்ரெண்டு லேப்ல வேலை செய்யறதா ஓப்பனிங்ல சொல்லியிருந்தேனே அவங்க கிட்ட டெஸ்ட் பண்றதுக்காக கொடுத்துருப்பாங்க. அவங்களும் அதை டெஸ்ட் பண்ணி இது ஒரு பொண்ணோட எலும்பும் சதையும் மிக்ஸ் ஆகி ஆசிட்ல கரைச்சிருக்காங்க, இது ரொம்பவே காம்ப்ளிகேட்டடாக இருக்கு, உடனே நீ போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. பிரியாவும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மேனுவல் இப்போ நடத்திட்டு இருக்கிற புது பேக்கரிக்கு வர சொல்றாங்க. இந்த பக்கம் பிரியா மேனுவலோட புது பேக்கரிக்கு வந்து உள்ள யாராவது இருக்காங்களான்னு பாக்குறாங்க. மேனுவல் ஜான் அங்கதான் இருப்பானுங்க. அதிதியை சாகடிக்க ரெடியா இருக்கிற சமயத்துல மேனுவல் பிரியாவை பார்த்து அட்டாக் பண்றதுக்காக வரான். காரை ஏத்தி அவனுங்களை இடிக்க வச்சு அதிதியை பிரியா காப்பாத்துறாங்க. அப்பதான் மேனுவலோட போனு ரிங் ஆகுது. அவளோட கதையை முடிச்சிட்டியான்னு கேக்குறாங்க. யாருன்னு பார்த்தா கிரேஸ். உங்களோட கதை தான் முடிய போகுதுன்னு பிரியா சொல்ல, யாரு அப்படின்னு கேக்குறாங்க. உங்க நெய்பர் பிரியான்னு சொல்ல கிரேஸு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. பிரியாவுக்கு அப்பதான் எல்லா விஷயமும் தெரிய வருது. மேனுவலோட மொத்த குடும்பமும் சேர்ந்து தான் டயானாவை சாகடிக்க பிளான் பண்ணியிருந்திருக்கிறாங்கன்னு. இதுக்கெல்லாம் மெயின் பிளே ரோலே மேனுவலோட அம்மாவான கிரேஸ் தான். இப்படி எல்லாரும் சேர்ந்து தான் டயானாவை சாகடிக்க பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. டாக்டர் ஜான் டயானாவோட டெட் பாடி யாருக்கும் கிடைக்கக்கூடாது, தெரியக்கூடாதுன்னு சொல்லி பாடியை பீஸ் பீஸ் ஆக்கி ஆசிட்ல கரைச்சி டிஸ்ட்ராய் பண்ணி சிங்க்ல ஊத்திருப்பான். எல்லாருமா சேர்ந்து இவங்க மேல யாருக்கும் டவுட் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்த எல்லாருடைய கான்சென்ட்ரேஷனையும் முழுசா கிரேஸ் மேல டைவர்ட் ஆகும்படி கிரேஸே பிளான் போட்டிருந்திருப்பாங்க. என்ன காரணம்னா டயானா ஒரு பொண்ணை காதலிச்சு அவளோட ஒன்னா இருக்கிறத கேட்டு சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க முன்னாடி அவமானமா போயிடும்னு இப்படி செஞ்சிருந்திருப்பாங்க. கர்டைன்ல தீ பிடிக்க வச்சு கிரேஸ் காணாம போனது, ஸ்டெஃபி குடிச்ச ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்து அவங்க மயங்கினதுக்கு அப்புறம் அங்கிருந்து பின்னாடி வழியா மேனுவல் காரை ஏறி கிரேஸ் போயிருந்திருப்பாங்க. இப்படி ஒன்னு இல்ல ரெண்டுல பல பிளானுங்களை பண்ணியிருந்திருப்பாங்க. அப்படிதான் ஒரு தடவை பிரியா விண்டோ வழியா அந்த கிரேஸ் இருக்கிறத பார்த்துருந்துருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு தான் நியூசிலாந்துக்கு போக இருந்த டயானாவை வழியிலேயே மடக்கி வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்து சாகடிச்சிருந்திருப்பாங்க. இதை எல்லாத்தையும் பிரியா யோசிச்சு பார்த்துன்னு இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே போலீஸ் வந்து டயானாவை கொன்ன அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுன்னு போறாங்க. காலனில இருக்கிற மொத்த பேரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி டயானாவை எப்படி இந்தியாவுக்கு வர வைக்கலாம், அவளை எப்படி கொல்லலான்னுட்டு இந்த நாலு பேரும் ஒரு கார்ல உக்காந்துன்னு பிளான் போடுறாங்க. அம்மாக்கு அல்ஜீரியான்னு சொல்லி அந்த காலனில இருக்கிற ஜனங்களை ஈஸியா நம்ப வச்சிடலான்னு மேனுவல் சொல்றான். அதுக்கு அம்மா அவங்க நம்புவாங்களான்னு கேக்குறாங்க. அந்த காலனில இருக்கிறவங்க முட்டாள் ஜனங்க, எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அப்படி அந்த ஜனங்க நம்பிட்டா போலீஸை நாம சமாளிச்சிடலான்னு பிளான் போட்டு இப்பவே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம், காரை எடுன்னு மேனுவல் சொல்றான். ஜானும் காரை ரிவர்ஸ்ல எடுக்கிறான். பிரியா காரை ஏத்தி டேமேஜ் பண்ணி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதை தான் ஓப்பனிங் சீன்ல காட்டியிருந்திருப்பாங்க. இதோட இந்த படமும் முடியுது.